வானொலி மூலம் உதவி கேட்ட மூதாட்டிக்கு வீட்டிற்கே சென்று உதவிக்கரம் நீட்டிய madurai மாநகர காவல் தலைமையிட துணை ஆணையாளர். madurai சுப்பிரமணியபுரம் இரண்டாவது தெருவில் வசித்து வருபவர் கோமளவள்ளி. எண்பத்தி மூன்று வயதான இவர் கணவனை இழந்த நிலையில் தனிநபராக டீக்கடை நடத்தி தனது வாழ்வாரத்தை நடத்தி வந்தார். தளர்வுகளற்ற பொதுமுடக்கம் காரணமாக தனது டீக்கடையை நடத்த முடியாமல் சிரமப்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் madurai மாநகர காவல் தலைமையிட துணை ஆணையர் பாஸ்கரன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தனியார் வானொலி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுள்ளார். பொது ரேடியோவில் உணவில்லாத ஆதரவற்றவர்களுக்கு உதவ தயாராக இருப்பதாக காவல் துணை ஆணையர் பாஸ்கரன் தெரிவித்ததை வீட்டிலிருந்தபடியே ரேடியோவில் கோமளவள்ளி கேட்டுள்ளார். இதையடுத்து ரேடியோவில் madurai மாநகர காவல் தலைமையிட துணை ஆணையர் பாஸ்கரன் கூறிய விலாசத்துக்கு தனது இயலாத சூழ்நிலையை குறிப்பிட்டு கடிதமாக எழுதிய மூதாட்டி அனுப்பியுள்ளார். கடிதம் கிடைத்தவுடன் madurai மாநகர காவல் தலைமையிட துணை ஆணையர் பாஸ்கரன் கோமளவள்ளியின் இல்லத்துக்கு நேரில் வந்து அரிசி, மளிகை சாமான்கள் மற்றும் பழங்களை வழங்கி ஆறுதல் வார்த்தைகளை கூறினார். மேலும் ஜெய்ஹிந்துபுரம் காவல் நிலையம் மற்றும் தொண்டு நிறுவனத்தின் மூலம் மூதாட்டி கோமளவள்ளிக்கு மூன்று வேளை உணவளிக்கவும் ஏற்பாடு செய்தார். madurai மாநகர காவல் தலைமையிட துணை ஆணையர் பாஸ்கரன் மேற்கொண்ட உடனடி செயலை அப்பகுதி மக்கள் பாராட்டியதோடு கோமளவள்ளி சாதுரியமாக வானொலியில் காவல் உயரதிகாரி பாஸ்கரன் கூறிய விலாசத்துக்கு கடிதம் எழுப்பி அனுப்பியதையும் பாராட்டினார். இந்த நிகழ்வில் madurai ஜெய்ஹிந்தபுரம் காவல் நிலைய காவலர்கள் மற்றும் சார்பு ஆய்வாளர் சோமசுந்தரம் ஆகியோர் உடனிருந்தனர்.